வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான, ஆனா இந்த ஆதாரங்கள் படி ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பக்கத்தை புரட்ட போறோம். இது திருச்சபையின் வரலாறு, குறிப்பா அதோட அதிகார மையங்கள் எப்படி வளர்ந்துச்சுங்கிறத பத்தின ஒரு பார்வை. சிலருக்கு இது கொஞ்சம் சங்கடமா கூட இருக்கலாம். ஆனா இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி வரலாற்றை முழுசா பாக்குறது ரொம்ப அவசியம்.
ஆமா, நம்மகிட்ட இருக்கிற அந்த தகவல்கள் திருச்சபையோட ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த சில ஆச்சரியமான விஷயங்கள், சில சர்ச்சைகள், திருப்புமுனைகள் இதையெல்லாம் பத்தி பேசுது.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த ஆதாரங்கள் சொல்ற முக்கிய தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறது தான். நாம பொதுவா கேள்விப்படாத பல விஷயங்கள் இதுல இருக்கலாம்.
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் காட்டுற வரலாறுல பல மர்மங்கள், கேள்விகள் இருக்கு. திருச்சபையோட உலக பார்வை, யூதர்கள் அதை எப்படி பார்த்தாங்க, அதோட பேர்ல நடந்ததா சொல்லப்படுற சில விஷயங்கள், இதையெல்லாம் எந்த பக்கமும் சாயாம ஆராய்ஞ்சா நிகழ்காலத்தையும் சில தீர்க்க தரிசனங்களையும் புரிஞ்சுக்க உதவும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ரொம்ப சரி. அப்போ இந்த ஆதாரங்களோட துணையோட இந்த ஆழமான அலசல ஆரம்பிக்கலாம் வாங்க. முதல்ல ஆரம்ப திருச்சபை. நாம நினைக்கிற மாதிரி அது முழுக்க புனிதமா தான் இருந்துச்சா?
இந்த மூலங்கள் படி பார்த்தா அப்படி சொல்ல முடியாது. வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலேயே பாருங்க, ஆசியாவில இருந்த 7 சபைகளுக்கு இயேசு எழுதுனதா சொல்ற கடிதங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுலேயே அந்த காலத்து சபைகள்லயே நாம எதிர்பார்க்காத குறைகள் இருந்துச்சுன்னு தெரிய வருது. அதாவது ஆரம்பத்துல இருந்தே சில சவால்கள் இருந்திருக்கு.
அதே சமயத்துல இந்த ஆரம்ப காலம் ரோம பேரரசோட ரொம்ப பின்னி பிணைஞ்சிருந்துச்சு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. ரோம பேரரசோட கக்கணிப்பு, அதாவது எல்லா இடத்துக்கும் போற சாலைகள், அப்புறம் கிரேக்க மொழி ஒரு பொது மொழியா இருந்தது. இதெல்லாம் நற்செய்தி பரவுறதுக்கு சொல்லப்போன ஒரு எதிர்பாராத மேடையா அமைஞ்சதுன்னு இந்த ஆதாரங்கள் சுட்டி காட்டுது.
ஆனா அதே ரோம பேரரசு தான் கிறிஸ்தவங்களுக்கு எதிரா திரும்பினதும் வரலாறு தானே?
ஆமாம். ஆரம்பத்துல சில எதிர்ப்புகள் அங்கங்க இருந்தாலும் நீரோ மன்னன் காலத்துல, அதாவது கிபி 64ல ரோம் நகரம் எரிஞ்சதுக்கு கிறிஸ்தவங்களை பலிகடா ஆக்குனதிலிருந்து பேரரசோட நேரடி துன்புறுத்தல் ஆரம்பிச்சதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
பவுல் கூட அப்பதான் கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு. அதுக்கப்புறம் டொமிஷியன், மார்க்கஸ் அரேலியஸ் காலத்திலயும் துன்புறுத்தல் தொடர்ந்திருக்கு. கடைசியா டயோக்ளீஷியன் காலத்துல, அதாவது கிபி 300களோட ஆரம்பத்துல மிக கடுமையான துன்புறுத்தல் நடந்துச்சு. அவர் கிறிஸ்தவத்தை மொத்தமா அழிக்க நினைச்சாருன்னு இந்த மூலம் விவரிக்குது.
அப்போ இந்த நிலைமை எப்படி மாறுச்சு? கான்ஸ்டன்டைன் மன்னன் அவர் ஒரு முக்கியமான புள்ளி இல்லையா?
நிச்சயமா. கிபி 313ல கான்ஸ்டன்டைன் வெளியிட்ட மிலான் சாசனம், அது ஒரு பெரிய திருப்புமுனை. அது கிறிஸ்தவத்தை சட்டப்பூர்வமாக்குச்சு.
ஆனா இதுல ஒரு விஷயம் கவனிக்கணும். அது கிறிஸ்தவத்தை ஒரே அரசு மதமா ஆக்கல இல்லையா?
கரெக்ட். அது மத சகிப்புத்தன்மையை தான் அறிவிச்சது. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைய ஓய்வு நாளாக்குறது, சிலுவையில ஆறையிற மரண தண்டனையை ஒழிச்சதுன்னு சில சீர்திருத்தங்களையும் அவர் கொண்டு வந்தாரு.
இந்த ஆதாரங்கள் கான்ஸ்டன்டைனோட நோக்கத்தை பத்தி என்ன சொல்லுது?
பேரரசோட ஒற்றுமை தான் அவரோட முக்கிய நோக்கம்னு இந்த மூலம் சொல்லுது. அதுக்காக அவர் தன்னை விகேரியஸ் கிறிஸ்டி, அதாவது கிறிஸ்துவுக்கு பதிலா இருக்கிறவர் இல்லனா கிறிஸ்துவின் பிரதிநிதின்னு கூப்பிட்டுக்கிட்டதா ஒரு தகவல் இருக்கு.
ஓ, இது பிற்காலத்துல போப்பாண்டவர்கள் பயன்படுத்தின பட்டம் தானே?
ஆமா. இதுல சுவாரஸ்யமான அதே சமயம் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, லத்தீன்ல விகேரியஸ்ங்கிறது கிரீக்கா ஆன்டி, எதிராக இல்ல பதிலாகங்கிற அர்த்தத்துல இணையானது. அதனால ஆன்டி கிரைஸ்ட் கிறிஸ்துவோட இடத்துல தன்னை வைக்கிறவருங்கிற கருத்தோட லத்தீன் வடிவத்தை இவர்தான் முதல்ல பயன்படுத்தினாருன்னு இந்த மூலம் ஒரு வாதத்தை வைக்குது.
இது ஒரு புதுமையான பார்வை.
ஆமா. அப்புறம் கிபி 325ல நடந்த நைசியா மன்றம் ரொம்ப புகழ்பெற்றது. அதுக்கும் இவர்தான் தலைமை தாங்கினார். அப்புறம் தலைநகரை கான்ஸ்டான்டினோப்புலுக்கு மாத்தினாரு.
சரி, அப்ப கிறிஸ்துவம் எப்ப பேரரசோட அதிகாரப்பூர்வ மதமாச்சு?
அது கான்ஸ்டன்டைனுக்கு அப்புறம் தியோடோசியஸ் மன்னன் காலத்துல கிபி 380ல இவரு கிறிஸ்தவத்தை ரோம பேரரசோட ஒரே அதிகாரப்பூர்வ மதமா அறிவிச்சாரு.
இதனால என்ன விளைவு ஏற்பட்டதுன்னு இந்த மூலம் சொல்லுது?
இது நிறைய பேரை கட்டாயமா மதம் மாத்துறதுக்கு வழிவகுத்ததுன்னும், இதனால திருச்சபைக்குள்ள உலக பொறுமை, அதிகார ஆசை இதெல்லாம் நுழைய இது ஒரு காரணமா அமைஞ்சதுன்னும் இந்த மூலம் விமர்சிக்குது.
இதுதான் போப்பாண்டவர் ஆட்சி உருவாகிறதுக்கு வழி செஞ்சுதா? போப்புங்கிற பதவி எப்படி வந்துச்சு?
ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரோம் பிஷப் மத்த பிஷப்களை விட உயர்ந்தவராலாம் கருதப்படல. போப், அதாவது பாப்பா, தந்தைங்கிற சொல் ஆரம்பத்துல மேற்குலகத்துல இருந்த எல்லா பிஷப்களுக்கும் ஒரு மரியாதைக்குரிய சொல்லாதான் இருந்துச்சு.
அப்போ இன்னைக்கு நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி ரோம் பிஷப் மட்டுமே போப்பானது எப்போ?
அது ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான். பேதுரு தான் முதல் போப்புங்கிறதுக்கு வரலாற்று ரீதியாவோ இல்ல பைபிள் ரீதியாவோ எந்த ஆதாரமும் இல்லைன்னு இந்த மூலம் ரொம்ப உறுதியா சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ முதல் போப்புன்னு யாரையாவது சொல்றாங்களா?
முதலாம் லியோ, அதாவது கிபி 440 461. இவரை சில பேர் முதல் போப்புன்னு சொல்றாங்க. இவர் பேரரசர் கிட்ட இருந்து மத்த பிஷப்கள் மேல தனக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை வாங்கினாரு. ரோம் நகரத்தை காப்பாத்தினதால இவருக்கு பேரும் புகழும் அதிகமாச்சு.
ஆனா அதுலயே ஒரு சிக்கல் இருந்துச்சே, கால்சிட்டன் மன்றம்.
ஆமா, கிபி 451ல நடந்த கால்சிடன் மன்றம் கான்ஸ்டான்டினோபிள் பிஷப்புக்கும் ரோம் பிஷப்புக்கும் சமமான அதிகாரம்னு சொல்லிருச்சு. இது ரோம் பிஷப்போட அதிகாரத்தை ஒருமுகப்படுத்துறதுக்கு ஒரு தடையா இருந்துச்சு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மேற்கு ரோம பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சது கிபி 476. இதனால மேற்குல அரசியல் அதிகாரம் சிதறி போச்சு. இது ஒரு வகையில ரோம் பிஷப்போட செல்வாக்கு அதிகப்படுத்துச்சு.
ஓஹோ, இது ஒரு முரண்பாடான விளைவு.
ஆமா. அதுக்கப்புறம் வந்த முதலாம் கிரிகோரி கிபி 590 604. இவர் திருச்சபையை சீர்படுத்தி போப்பாண்டவர் பதவிக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுத்தாரு.
இவரை தான் நிறைய பேர் முதல் உண்மையான போப்புன்னு நினைக்கிறாங்க.
சரி, இதுக்கப்புறம் அதிகார போராட்டங்கள் அதிகமாச்சுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கிபி 700ல இருந்து 1050 வரைக்கும் பிராங்க் அரசர் சார்லிமேனுக்கும் போப்புக்கும் ஒரு கூட்டணி உருவாச்சு. சார்லிமேனோட அப்பா பெப்பின் போப்புக்கு இத்தாலியில சில இடங்களை பரிசா கொடுத்தாரு. இதுதான் பல நூற்றாண்டுக்கு நீடிச்ச பாப்பல் ஸ்டேட்ஸ், அதாவது போப்பாண்டவரே நேரடியா ஆட்சி செஞ்ச பகுதிகள் உருவாக காரணம்.
அப்போ போப்பாண்டவருக்கு உலக அரசியல் அதிகாரமும் கிடைச்சதா?
ஆமா, ஆனா இது பெரிய சிக்கல்களையும் கொண்டு வந்துச்சு. போப்பாண்டவர்களுக்கும் குறிப்பா ஜெர்மன், பிரெஞ்சு மன்னர்களுக்கும் நடுவுல முடிவே இல்லாத அதிகார போராட்டங்கள் நடந்துச்சு.
இதுக்கிடையில அந்த போலி ஆவணங்கள் விஷயம்.
அதுவும் இதே காலத்துல தான். போப்போட அதிகாரத்தை இன்னும் அதிகமாக்குறதுக்காக இசிடோரியன் டிக்ரீட்டல்ஸ்னு பேர்ல சில போலி ஆவணங்கள் புழக்கத்துக்கு வந்துச்சுன்னு இந்த மூலம் சொல்லுது. இது பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின மாதிரி காட்டப்பட்டு போப்போட அதிகாரத்துக்கு ரொம்ப பழமையான அங்கீகாரம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துச்சு.
ஓ.
இதை வரலாற்றோட மிகப்பெரிய இலக்கிய மோசடிகள்ல ஒண்ணுன்னு இந்த மூலம் ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
இந்த ஆதாரங்கள் இருண்ட காலம்னு ஒரு பகுதியை குறிக்குதே, அது எப்போ?
ஆமா, கிபி 870ல இருந்து 1050 வரைக்குமான காலத்தை போப்பாண்டவர் ஆட்சியோட மிக இருண்ட காலம்னு சொல்றாங்க. லஞ்சம், ஊழல், ஒழுக்கக்கேடு, கொலைகள் இதெல்லாம் மலிஞ்சிருந்துச்சுன்னு இந்த மூலம் விவரிக்குது.
குறிப்பா அந்த ரூல் ஆஃப் the ஹார்லெட்ஸ்.
ஆமா, வேசிகளின் ஆட்சின்னு குறிப்பிடப்படுற காலத்துல மரோசியான் ஒரு செல்வாப்புள்ள பெண்மணியும் அவங்க குடும்பமும் தங்க இஷ்டத்துக்கு போப்புகளை நியமிச்சதாகவும் நீக்குனதாகவும் சொல்றாங்க. 12 வயசுலயே பணத்துக்காக போப்பாக்கப்பட்ட 9ஆம் பெனடிக்ட் மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசமான குற்றங்கள்ல ஈடுபட்டதாகவும் கடைசியில மக்களாலேயே விரட்டப்பட்டதாகவும் இந்த மூலம் சொல்லுது.
அப்போ சிமோனிங்கிறதும் அதிகமா இருந்ததா?
சிமோனி, அதாவது பணத்துக்காக திருச்சபை பதவிகளை வாங்குறது, அது சர்வசாதாரணமா இருந்துச்சு.
இந்த நிலைமைக்கு ஒரு முடிவு வந்துச்சா?
ஓரளவுக்கு. ஹில்டர்பிராண்டுங்கிறவரு 7ஆம் கிரிகோரியா போப்பானதுக்கு அப்புறம் சில சீர்திருத்த முயற்சிகள் நடந்துச்சு. அவர் சிமோனியை எதிர்த்தாரு. அரசர்கள் திருச்சபை நியமனங்கள்ல தலையிடுறதை தடுத்தாரு. இது ஜெர்மன் பேரரசரோட பெரிய சண்டைக்கு வழிவகுத்துச்சு. ஆனா போப்பாண்டவர் ஆட்சியை உலக அதிகாரத்திலிருந்து சுதந்திரமாக்குறதுல இவர் ஜெயிச்சாரு.
இதுக்கப்புறம் போப்பாண்டவர் அதிகாரத்தோட உச்சகட்டம்னு சொல்லலாமா?
ஆமா, மூன்றாம் இன்னசென்ட் காலத்துல போப்பாண்டவர் அதிகாரம் அதோட உச்சத்துக்கே போச்சு. அவர் தன்னை கிறிஸ்துவின் பிரதிநிதிங்கிறதுக்கும் மேல கடவுளின் பிரதிநிதி, விகார் ஆஃப் காட் ஆனா அறிவிச்சுட்டாரு. ஐரோப்பாவோட பெரும்பாலான மன்னர்கள் தனக்கு கீழ்ப்படியணும்னு சொன்னாரு.
இவர் காலத்துல நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன?
இவர் சிலுவை போர்களை நடத்தினாரு. அப்புறம் நற்கருணையில ரொட்டியும் திராட்சரசமும் கிறிஸ்துவின் உடம்பாவும் ரத்தமாவும் மாறுதுங்கிற திருத்துவ கோட்பாடு, டிரான்சப்ஸ்டான்சியேஷன், அதை அதிகாரப்பூர்வமாக்குனாரு. பாவ சங்கீர்த்தனம் செய்யறத கட்டாயமாக்குனாரு. பைபிளை மக்கள் அவங்க தாய்மொழியில படிக்கிறத தடை செஞ்சாரு.
ரொம்ப முக்கியமா அந்த புனித விசாரணை மன்றம்.
இன்குசிஷன்.
ஆமா, அதை இவர்தான் நிறுவனாரு.
இந்த இன்குசிஷன் பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன விவரங்கள் சொல்லுது?
இது திருச்சபையோட போதனைகள்ல இருந்து மாறுபட்ட கருத்து இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சு தண்டிக்கிறதுக்காக உருவாக்குன ஒரு அமைப்பு.
இரகசியமா குற்றம் சாட்டுறது, சித்திரவதை செஞ்சு ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறது, ஆயுள் தண்டனை கொடுக்கறது, இல்லைன்னா எரிச்சு கொல்றது, சொத்துக்களை பறிமுதல் செய்யறது, இது அரசுக்கும் திருச்சபைக்கும் பங்கு போடப்பட்டுச்சு. இதெல்லாம் அதோட நடைமுறையா இருந்துச்சுன்னு மூலம் விவரிக்குது.
இது குறிப்பா யார் மேல பயன்படுத்தப்பட்டுச்சு? பிரான்ஸ்ல இருந்த அல்பிஜென்சியர்கள், வால்டென்சியர்கள் மாதிரி குழுக்கள் மேல இது ரொம்ப கடுமையா பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த குழுக்கள் வேதத்தை அதிகமா பின்பற்றினதாவும் ரோமன் கத்தோலிக் திருச்சபையோட அதிகாரத்தையும் சில பாதிரியார்களோட ஒழுக்கக்கேடுகளையும் எதிர்த்ததாகவும் மூலம் சொல்லுது.
இதனால பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டதா சொல்றாங்களே.
ஆமா, வால்டென்சியர்களுக்கு எதிரான போர்கள்ல மட்டும் லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டதா இந்த மூலம் ஒரு அதிர்ச்சியான புள்ளி விவரத்தை சொல்லுது. இந்த விசாரணை மன்றத்தை மனித வரலாற்றோட மிக கொடூரமான அமைப்புகள்ல ஒண்ணுன்னு இது வர்ணிக்குது.
அதிகாரத்தோட உச்சத்துக்கு அப்புறம் என்னாச்சு? மறுபடியும் பின்னடைவா?
ஆமா, சில பின்னடைவுகள். பிரெஞ்சு மன்னர்களோட செல்வாக்குனால போப்பாண்டவர் ஆட்சி கிட்டத்தட்ட 70 வருஷம் ரோம்ல இருந்து பிரான்ஸ்ல இருக்கிற அவிக்னானுக்கு மாத்தப்பட்டுச்சு.
அப்புறம் ரோமுக்கு திரும்பின பிறகு?
அதுக்கப்புறம் 2 பேரு, சில சமயம் 3 பேரு ஒரே நேரத்துல தங்களை உண்மையான போப்புன்னு சொல்லிக்கிட்ட பெரும் பிளவு, கிரேட் ஷிசம் காலம் வந்துச்சு. இது போப்பாண்டவர் பதவியோட மரியாதையை ரொம்பவே குறைச்சிடுச்சு.
அடுத்து மறுமலர்ச்சி காலம். அப்போ இருந்த போப்பாண்டவர்களை பத்தி என்ன சொல்லப்படுது?
ஆறாம் அலெக்சாண்டர் போர்ஜியா போப்னு, இரண்டாம் ஜூலியஸ் போர் வீரர் போப்னு சொல்லுவாங்க. இவங்க மாதிரி போப்பாண்டவர்கள் இந்த காலத்துல இருந்தாங்க. இவங்க மேல லஞ்சம், ஒழுக்கக்கேடு, அதிகார துஷ்பிரயோகம், போர்கள்ல ஈடுபடுறதுன்னு நிறைய குற்றச்சாட்டுகளை இந்த மூலம் கடுமையா முன்வைக்குது.
குறிப்பா அந்த பாவ மன்னிப்பு சீட்டுகள் விவாகரம்.
ஆமா, பாவமன்னிப்பு சீட்டுகளை பணத்துக்காக வித்தது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. இதுதான் மார்ட்டின் லூதரோட வருகைக்கு களம் அமைச்சதுன்னு சொல்லலாம்.
மார்ட்டின் லூத்தர், சமய சீர்திருத்தத்தோட ஆரம்பம்.
சரியா சொன்னீங்க. மார்ட்டின் லூதர் 1483 1546. அவர் ஒரு துறவியா மாறி நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான், ஆபகூக் 2.4ங்கிற வசனத்தின் மூலமா ரட்சிப்புங்கிறது நம்ம செயல்களால இல்ல, விசுவாசத்தினால மட்டும்தான் கிடைக்குங்கிற புரிதலுக்கு வந்தாரு.
ரோமுக்கு போனப்போ அவர் பார்த்ததோ அவரை பாதிச்சதா சொல்றாங்களே.
ஆமா, ரோம்ல அவர் பார்த்த திருச்சபையோட நிலைமையும் பாவ மன்னிப்பு சீட்டுகள் விற்கப்பட்டதும் அவரை ரொம்ப பாதிச்சுது. அதனாலதான் அக்டோபர் 31 1517 அன்னைக்கு அவர் தன்னோட 95 கொள்கைகளை ஜெர்மனியில விட்டன்பர்க் தேவாலய கதவுல அரைஞ்சாரு.
இதுதான் சமய சீர்திருத்தத்தோட தொடக்கம்.
ஆமா, இதோட நோக்கம் பைபிளை மறுபடியும் மையமாக்கி ஆரம்பகால கிறிஸ்தவத்தோட தூய்மைக்கு திரும்பணுங்கிறது தான்.
இந்த சீர்திருத்தத்துக்கு ரோம் எப்படி எதிர்வினையாற்றுச்சு?
ஏற்கனவே இருந்த அந்த விசாரணை மன்றத்தை இன்னும் தீவிரமாக்குனாங்க. அதோட இக்னேஷியஸ் லொயோலாங்கிறவரால நிறுவப்பட்ட இயேசு சபை, ஜெசுவிட்ஸ், அவங்க ஒரு முக்கிய பங்காத்துனாங்க.
இயேசு சபை பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது?
இந்த சபையோட நோக்கம் புராட்டஸ்டன்டிசத்தை எப்படியாவது அழிச்சு கத்தோலிக்க திருச்சபை இழந்த செல்வாக்க மீட்கணுங்கிறது தான்.
அதுக்காக வஞ்சகம், கொலை உட்பட எந்த வழியையும் நியாயப்படுத்தலாங்கிறது அவங்களோட கொள்கையா இருந்துச்சுன்னு இந்த மூலம் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்குது.
இதோட விளைவுகள், போர்கள் நடந்ததா?
பல நூற்றாண்டுகள் ஐரோப்பாவில மத போர்கள் நடந்துச்சு. பிரான்ஸ்ல செயின்ட் பார்த்தோலோமேயு தினப்படுகொலை 1572, அதுல ஆயிரக்கணக்கான புராட்டஸ்டன்ட்டுகள், ஹூகனாட்ஸ் கொல்லப்பட்டாங்க. ஜெர்மனில நடந்த 30 ஆண்டு போர் 1618 1648 பெரிய அழிவை ஏற்படுத்துச்சு. இப்படி கோடிக்கணக்கான பேர் இந்த மத மோதல்கள்ல கொல்லப்பட்டதா இந்த மூலம் சொல்லுது.
பிற்கால போப்பாண்டவர்கள் பத்தியும் 20ஆம் நூற்றாண்டு பத்தியும் இந்த ஆதாரங்கள் என்ன சொல்குது?
பிற்கால போப்பாண்டவர்கள் மத சுதந்திரத்தை எதிர்த்ததாகவும் பைபிள் சங்கங்களை கண்டிச்சதாகவும் மூலம் சொல்லுது. 20ஆம் நூற்றாண்டுல ஹிட்லர், முசோலினியோட வத்திக்கான் செஞ்சுக்கிட்ட உடன்படிக்கைகள், கான்கார்டாஸ் பத்தியும் பேசுது.
தொடர்பு இருந்ததா இந்த மூலம் சொல்லுதா?
ஹிட்லரோட யூத எதிர்ப்பு நடவடிக்கைகள் கடந்த காலத்துல திருச்சபையோட சில நடவடிக்கைகளை போலவே இருந்ததா ஹிட்லரே நினைச்சதாகவும், ஆனா அவரோடது இன்னும் தீவிரமா இருந்ததாகவும் இந்த மூலம் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லுது. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் சில நாஜி குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு வத்திக்கான் உதவுன ரேட் லைன்ஸ்னு சொல்லப்படுற இரகசிய வழிகள் இருந்துச்சுன்னா ஒரு குற்றச்சாட்டு இதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சரி, கொஞ்சம் சமீப காலத்துக்கு வருவோம். 1990கள்ல நடந்ததா சொல்லப்படுற அந்த அறிக்கை.
ஆமா, 1994ல அமெரிக்கால இவாஞ்சலிக்கல்ஸ் அண்ட் கேத்தலிக்ஸ் டுகெதர் ECTன்னு ஒரு கூட்டு அறிக்கை வெளியாச்சு. இது சில முக்கிய சுவிசேஷகர்கள் கத்தோலிக்க தலைவர்களை ஒன்னு சேர்த்துச்சு. ஆனா இது நற்செய்தியோட அடிப்படைகள்ல சமரசம் செய்யுதுன்னு சிலர், குறிப்பா இந்த மூலத்தோட ஆசிரியர் கடுமையா விமர்சிச்சாரு.
அதே சமயம் கத்தோலிக்க திருச்சபை வேறொரு முயற்சியில இருந்ததா?
ஆமா, கத்தோலிக்க திருச்சபை புரோட்டஸ்டன்ட்டுகளை மறுபடியும் கத்தோலிக்கர்களா மாத்துற எவாஞ்சலைசேஷன் 2000ங்கிற திட்டத்தை தீவிரப்படுத்துச்சுன்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆனா போப் இரண்டாம் ஜான் பால் மன்னிப்பு கேட்டாரே, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, மே 1995ல போப் இரண்டாம் ஜான் பால் கடந்த காலங்கள்ல கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கத்தோலிக்க திருச்சபை செஞ்ச தவறுகளுக்காகவும் குற்றங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்டாரு. இது நிச்சயமா ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வு.
ஆனா இந்த மூலம் அதையும் சந்தேகத்தோட பாக்குதா?
ஆமா, இது உண்மையிலேயே கடந்த கால தவறுகளுக்கான வருத்தமா, இல்ல உலகளாவிய திருச்சபை ஒற்றுமை எக்யூமெனிசம்ங்கிற இலக்கை அடையிறதுக்காக கடந்த கால கறைகளை துடைக்கிற ஒரு உத்தியான இந்த மூலம் ஒரு கேள்வி எழுப்புது.
அப்போ வத்திக்கானோட தற்போதைய நோக்கம் என்னவா இருக்கலாம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது?
உலகளாவிய மத ஒற்றுமைக்கு தலைமை ஏற்கிறது தான் வத்திக்கானோட இப்போதைய முக்கிய நோக்கம்னு இந்த மூலம் வாதாடுது. இதுக்காக மத்த மதத்தினரோட சேர்ந்து ஜெபம் பண்றத சுட்டி காட்டுது.
இதுக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் தொடர்பு படுத்துறாங்களா?
ஆமா, வெளிப்படுத்தல் 17ல சொல்லப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்களின் இரத்தத்தினால் வெறி கொண்டிருந்த மகாவேசி, அதாவது ஒரு உலகளாவிய மத அமைப்பு பற்றிய தீர்க்க தரிசனத்தோட இதை இந்த மூலம் தொடர்பு படுத்துது. கடைசி காலத்துல வரப்போற உலக மதம்ங்கிறது ஒரு வகையான போலி கிறிஸ்டியனா இருக்கும்னு, வத்திக்கானோட இப்போதைய போக்குகள் அதுக்கான அஸ்திவாரத்தை போடலான்னு இது ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்குது.
இஸ்ரேல், ஜெருசலேம் பத்தியும் இதுல குறிப்பு இருக்கே.
ஆமா, வத்திக்கான் ரொம்ப நாள் கழிச்சு இஸ்ரேலை அங்கீகரிச்சது 1993. அப்புறம் ஜெருசலேமை ஒரு சர்வதேச நகரமாக்கணும்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறது. இதையெல்லாம் சகரியா தீர்க்க தரிசனங்களோட ஜெருசலேம் உலகப் போரோட மையமாகும்னு இந்த மூலம் தொடர்பு படுத்துது.
இதனால என்ன நடக்கலான்னு இந்த மூலம் யூகிக்குது?
ஜெருசலேமை சர்வதேச மயமாக்கி அங்க ஒரு மையத்தை அமைச்சு மூணு முக்கிய மதத்தினரும் வழிபடுற இடமா மாத்தி அதை நிர்வகிக்க வத்திக்கான் முன்வருமா? இதை யூதர்களோட தேவாலயம் மறுபடியும் கட்டப்படுறதுக்கு வழிவகுக்குமாங்கிற கேள்வியையும் அது எழுப்புது.
ஆக இந்த ஆதாரங்கள் முன்வைக்கிற ஒட்டுமொத்த சித்திரம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, அதிகாரத்துக்கும் மத நம்பிக்கைக்கும் இடையில இருக்கிற ரொம்ப சிக்கலான, சில சமயங்கள்ல ஆபத்தான உறவை இந்த ஆதாரங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுது. லஞ்சம், ஊழல், ஒழுக்கக்கேடு, நினைச்சு பார்க்க முடியாத வன்முறை, இதெல்லாம் மதத்தோட பேர்ல நடந்ததா சொல்லப்படும் போது அது மத நிறுவனங்களோட தன்மை பத்தியும் மனித இயல்பு பத்தியும் ஆழமான கேள்விகளை எழுப்புது.
உண்மைதான். இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை உலக அளவுல 1 பில்லியனுக்கும் அதிகமான மக்களால பின்பற்றப்படுது. பெரிய செல்வாக்குள்ள ஒரு நிறுவனமா இருக்கு. அதோட இந்த சிக்கலான வரலாறு, உலகளாவிய ஒற்றுமைக்கான அதோட தற்போதைய நிகழ்ச்சி நிரல், இதெல்லாம் நிச்சயமா கவனிக்கப்பட வேண்டியவைன்னு இந்த மூலம் வலியுறுத்துது.
இந்த மூலம் முன்வைக்கிற இறுதி உலக மதம் பத்திர பார்வை விவாதத்துக்குரியதுதான். ஆனாலும் அதோட வாதங்கள் படி இப்போதைய உலக நிகழ்வுகளும் வத்திக்கானோட போக்குகளும் அந்த திசையை நோக்கி நகர்றதா அது கருதுது.
இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்கிறதுக்கு ஒரு கேள்வி. வரலாறுல நாம திரும்ப திரும்ப பார்க்கிற இந்த அதிகாரத்துக்கும் மதத்துக்கும் இடையிலான பிணைப்பு சில சமயம் நல்லதாவும் பல சமயம் ஆபத்தானதாவும் தெரியுது இல்லையா? இது இன்னைக்கு நம்ம உலகத்தை, நம்ம சமூகங்களை, ஏன் நம்ம தனிப்பட்ட நம்பிக்கைகளை கூட எப்படி பாதிக்குது? மத நிறுவனங்களோட வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல், இத பத்தியெல்லாம் இது நம்ம கிட்ட என்ன கேள்விகளை எழுப்புது? இந்த ஆழமான அலசல் இந்த ஆதாரங்களோட அடிப்படையில உங்களுக்கு சில புதிய பார்வைகளையும் மேலும் சிந்திக்கிறதுக்கான தூண்டுதலையும் தந்திருக்கும்னு நம்புறோம்.